தமிழ்நாட்டுல அடுத்த ஆபத்து இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். மறக்காம நண்பர்களே நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாள் நம்ம துல்லியமான வானிலை அறிக்கை அப்படிங்கிறத நம்ம சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். இனி வரக்கூடிய நாட்கள்ல பெரும்பாலான மாவட்டத்துல கனமழை தீவிரம் அப்படிங்கிறது குறைந்து பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க, அஹ் பயங்கரமான மழையெல்லாம் இனிமே வரப்போதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ நமக்கு வந்து மிகப்பெரிய ஆபத்துகள் பனிப்பொழிவு தான். ஏன்னா கடுமையான பனிப்பொழிவு, இதுவரைக்கும் இல்லாத பனிப்பொழிவு உள் மாவட்டத்துல ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதுல குறிப்பா நம்ம வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது அஹ், அதனுடைய தீவிரம் ரொம்ப குறைவாக இருக்கும். ஆனா நமக்கு வந்து கனமழை வந்து அதிகரிக்காது, பனிப்பொழிவு தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளுமே நம்ம தொடர்ந்து நம்ம இந்த மழை பத்தி நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். அடுத்தபடியா நமக்கு இந்த பனிப்பொழிவு எல்லா மாவட்டத்திலுமே, இப்ப கடலோர மாவட்டத்திலையும் பனிப்பொழிவு ரொம்ப அதிகமா இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில எல்லா இடங்களுக்குமே நமக்கு அந்த பனிப்பொழிவினுடைய தீவிரம் அதிகரிக்கும். மழை வாய்ப்புகள் படிப்படியா குறைஞ்சிரும். தென் மாவட்டங்கள்ல இது வரைக்கும் நமக்கு கன முதல் மிக கனமழை எல்லாமே பதிவாகிட்டு இருந்துச்சு. ஆனா இனிமே நமக்கு வரும் நாட்கள்ல லேசான மழை அல்லது ஒரு மிதமான மழை மட்டும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி இது போன்ற இடங்கள்ல லேசான மழை மற்றும் மிதமான மழை மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும். அதே போல் நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கிறவங்க நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரியில இருக்கிறவங்களுக்கு உங்களுக்குமே நமக்கு மழை பொழிவு லேசான மற்றும் மிதமான மழை மட்டுமே பதிவாகும். அடுத்த சுற்று மழை பொழிவு ஜனவரி இறுதியில நம்ம எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டத்திற்கு அஹ், ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளாக இந்த காலகட்டங்களில் நமக்கு மறுபடியும் தென் மாவட்டத்தில் பரவலாக நமக்கு மழை அதிகரிக்கும். ஆனா வட தமிழ்நாட்டுல நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவு தான். தொடர்ந்து பார்க்கலாம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல தமிழ்நாட்டுல எவ்வளவு மழை பதிவாகியிருக்கு அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்துல பதினைஞ்சு சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. நாலுமுக்கு, காக்காட்சி இது போன்ற இடங்கள்ல நமக்கு திருநெல்வேலி மாவட்டத்துல விட்டு விட்டு மழையினுடைய தீவிரம் பதிவாகி இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இடைவிடாத மழை பொழிவு நம்ம தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பனிப்பொழியினுடைய தீவிரம் கேட்டிருக்காங்க, எந்த இடத்துல அதிக பனிப்பொழிவு வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நாமக்கல் மாவட்டத்துல பதினாறு டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா இங்கே தான் நமக்கு வந்து மிக கடுமையான பனிப்பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏற்கனவே நமக்கு பல மாவட்டத்துல அஹ், மழை குறைந்த நிலையில இப்ப இந்த ஒரு மாவட்டத்துல மட்டும் பனிப்பொழிவு ரொம்ப கடுமையா நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு. அடுத்து இந்த நாமக்கல் மட்டும் இல்லாம அஹ், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அஹ், கடுமையான பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். அஹ், விட்டு விட்டு நமக்கு இந்த லேசானது முதல் மிதமான மழை அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். அஹ், மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பலரும் நீங்க தொடர்ந்து கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க அடுத்த மழை எப்போது அப்படின்னு சொல்லிட்டு. ஜனவரி இறுதியில நம்ம தொடர்ந்து தென் மாவட்டங்கள்ல சில இடங்கள்ல நம்ம மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்து மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அறிவிக்கப்படும். தேதிகள் பொறுத்தவரை ஜனவரி இறுதியில் தென் மாவட்டங்களில் பரவலாக மழை பொழிவு எதிர்பார்க்க முடியும்.